புத்தரகவுண்டம்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் விஜயபாரதி. இவர் திருவண்ணாமலைக்கு கிரிவலம் சென்று வந்தபோது திருவண்ணாமலை மாவட்டம் ராமநாதபுரம் படவேடு கிராமத்தைச் சேர்ந்த சிந்து என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டு காதலாக மாறியது. இன்று காதல் திருமணம் செய்த இவர்கள் காவல் நிலையத்தில் பாதுகாப்பு கேட்டு தஞ்சம் அடைந்தனர். போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாடு என்ற அலைபேசி செயலி குறித்த விழிப்புணர்வு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பள்ளி, கல்லூரி முதல்வர்கள் முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி தலைமையில் நடைபெற்றது. சேலம் இமயம் அறக்கட்டளை சார்பில் ரெட்டிப்பட்டி அம்பேத்கர் நகரில் நல உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவில் விதவைகள், முதியோர்களுக்கு அரிசி, மளிகைப் பொருட்கள் உள்ளிட்ட நல உதவிகள் வழங்கப்பட்டன. கொளத்தூர் பேரூராட்சி மற்றும் கொளத்தூர் ஊராட்சி ஒன்றியங்களில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் முடிவுற்ற பணிகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் சதாசிவம் தொடங்கி வைத்தார். சேலம் நீதிமன்ற வளாகத்தில் கஞ்சா போதை ஆசாமிகள் வழக்கறிஞர் இருவர் மீது தாக்குதல் நடத்தினர். தாக்குதல் நடத்திய போதை ஆசாமிகளை சிறையில் அடைக்க வலியுறுத்தி 30க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் அஸ்தம்பட்டி காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வருவாய் பேரிடர் மேலாண்மை துறை அலுவலர்களுக்கு உயர் அதிகாரிகள் கொடுக்கும் அழுத்தத்தை கண்டித்தும் நெருக்கடிகளை கண்டித்தும் நிலுவையில் உள்ள கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தியும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சேலம் திருமணிமுத்தாற்றில் சாயக்கழிவுகள் கலப்பதாக விவசாயிகள் புகார் தெரிவித்த நிலையில் மாசுக்கட்டுப்பாட்டு துறை பறக்கும்படை அதிகாரிகள் விவசாய நிலங்களில் திடீர் ஆய்வு செய்தனர். கிணறு மற்றும் விவசாய நிலங்களில் உள்ள தண்ணீர் மாதிரிகளை கேன்களில் சேகரித்து பரிசோதனைக்கு எடுத்துச் சென்றனர். சிந்தனை சிற்பி மா. சிங்காரவேலரின் 166வது பிறந்த நாளை முன்னிட்டு ஆத்தூர் பேருந்து நிலையம், சேலம் இளம்பிள்ளை ஆகிய பகுதிகளில் சிங்காரவேலரின் திருவுருவப்படத்திற்கு தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சேலம் மத்திய சிறையில் உள்ள கைதிகளுக்கு செல்போன் விற்றதாக சிறை முதல்நிலை காவலர் சண்முககுமாரை பணியிடை நீக்கம் செய்து சிறை கண்காணிப்பாளர் வினோத் நடவடிக்கை எடுத்துள்ளார். சிறையில் உள்ள 10க்கும் மேற்பட்ட கைதிகளுக்கு 15,000 ரூபாய் முதல் 20,000 வரையிலான செல்போன்கள் விற்றது விசாரணையில் தெரியவந்துள்ளது. சேலம் கிச்சிப்பாளையத்தைச் சேர்ந்த அருணாராணி என்பவர் கிச்சிப்பாளையம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரில் கடந்த 2020ஆம் ஆண்டு அதே பகுதியைச் சேர்ந்த சின்னதுரை என்பவரிடம் 5 லட்சம் ரூபாய் கடன் வாங்கியதாகவும் தற்போது வரை வட்டியாக 12 லட்சம் வரை கொடுத்துள்ளதாகவும் மேலும் பணம் கொடுக்கச் சொல்லி தன்னை தாக்கி துன்புறுத்துவதாகவும் புகாரில் தெரிவித்துள்ளார். புகாரின் அடிப்படையில் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். சேலம் கோட்டை பகுதியில் உள்ள அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இந்த ஆண்டிற்கான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது.
நிகழ்ச்சியை மாநகராட்சி மேயர் ராமச்சந்திரன் ஒலிம்பிக் ஜோதியை ஏற்றி வைத்து துவக்கி வைத்தார். அப்போது மாணவர்களின் கழிவறை சுத்தமாக உள்ளதா, தண்ணீர் வருகிறதா என்பது பற்றியும் ஆய்வு செய்தார். புறநகர் மாவட்டம் கெங்கவல்லி ஒன்றியம் தம்மம்பட்டி பேரூர் அதிமுக சார்பில் பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் ஒன்றிய செயலாளர் துரை ரமேஷ் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். விபத்துக்கள் நடைபெற்றதும் உயிரை காப்பாற்ற மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் முன் செய்யப்படும் முதலுதவி சிகிச்சை குறித்து ரோந்து காவலர்கள் மற்றும் போக்குவரத்து காவலர்களுக்கு 2 நாள் பயிற்சி முகாமை சேலம் மாநகர காவல் ஆணையர் பிரவீன் குமார் அபிநபு துவக்கி வைத்தார். வெள்ளாளப்பட்டி இந்திரா நகர் பகுதியைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்டோர் மயானம் வேண்டி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். 200க்கும் மேற்பட்ட அருந்ததியர் இன மக்கள் 5 தலைமுறைக்கு மேலாக இப்பகுதியில் வசித்து வருகிறார்கள். யாரேனும் மரணம் அடைந்தால் மத்திய அரசுக்கு சொந்தமான ரயில்வே நிலத்தில் தான் தகனம் செய்ய வேண்டிய சூழ்நிலை உள்ளது. எனவே மயானம் அமைத்து தர வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர். தலைவாசல் ஒன்றிய ஊனத்தூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தேசிய திறனாய்வு தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவிகளுக்கு கெங்கவல்லி சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி பரிசுகள் வழங்கினார். சேலம் பழைய சூரமங்கலம் பெரியார் நகரில் குடிநீர் முறையாக வருவதில்லை என கூறி 20க்கும் மேற்பட்ட பெண்கள் திருநங்கைகள் காலி குடங்களுடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுரோடு ரவுண்டானா அருகில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. ஓமலூர் பேருந்து நிலையம் அருகே செயல்படும் கூட்டுறவு வங்கியில் குறைந்த வட்டியில் பொதுமக்களுக்கு நகை கடன் வழங்கப்பட்டு வந்தது. தற்போது போதிய நிதியில்லை என கூறி நகை கடன் வழங்குவது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக வங்கி அதிகாரிகள் கூறுவதாகவும் கணக்கு துவங்குவதற்கு கூட அனுமதி மறுப்பதாக பொதுமக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். வீரகனூரில் பள்ளிக்கு செல்லும் மாணவிகளுக்கு தொந்தரவு தரும் கும்பல் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாணவர் சங்கத்தின் சார்பில் மனு அளிக்கப்பட்டுள்ளது.